அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back fashion Magal channel. நான் போன வீடியோவில் வண்ணங்கள் நிறைந்த அந்த ட்ரெஸ் போட்டிருந்தேன், லாங் ட்ரெஸ். அதில் மீதியான இந்த துணி தான். ஒரு 8 வயசு 9 வயசு பாப்பா வேர் பண்ணக்கூடியது. கை வந்து குட்டியாக ஃப்ரில் டைப்பில் இப்படி கொடுத்துருக்கேன். நெக்கு நார்மலாக கொடுத்து அதே மாதிரி லேஸ் வச்சுருக்கேன். கைக்கு இந்த மாதிரி ஃப்ரில் கொடுத்துருக்கேன். அந்த ஃப்ரில் தைச்சி கொடுத்தது கூட ஒன் சைடு எல்லோவும் இன்னொரு சைடு க்ரீன் கலரில் வர மாதிரி தைச்சிருக்கேன். கீழே பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரில்லர் டைப்பில் கொடுத்துருக்கேன். கீழே அதே மாதிரி நான் லேஸ் வச்சு தைச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒன் சைடு கட்டிங்கில் எனக்கு வந்த துணியை தான் நான் இந்த மாதிரி நடுவில் ஃப்ரில் மாதிரி கொடுத்து தைச்சிருக்கேன். ரெண்டு லேயராக தைச்சிருக்கேன். ஃபுல்லாக அம்ரெல்லா கட்டிங் வராது, ஏன்னா துணி பத்தாது. அதுக்காக தான் இருக்கிற துணியில் நான் இந்த மாதிரி தைச்சிருக்கேன். பேக் சைடு நார்மலாக ஜிப் வச்சுருக்கேன். உங்களுக்கும் சாரியில் மிச்சம் இந்த மாதிரி துணி இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி லேயர் மாதிரி கட் பண்ணி ஃப்ரில் மாதிரி கொடுத்து தைச்சி பாருங்கள். ஃப்ரண்ட் சைட் பேக் சைடு வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்கும். இது பேக் சைடில் எல்லோ கலரு, ஃப்ரண்ட் சைடில் பிங்க் கலர் வர மாதிரி இருக்கும். உள்ளே கிரேப் துணி தான் நான் லைனிங்க்கு கொடுத்துருக்கேன். அதே பிங்க் கலர் துணி தான் கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.